சுபானக மக்களே, சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள மாஸ்க் டாஸ்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. சோ மாஸ்க் டாஸ்க்குக்கான முதல் ரவுண்ட், இன்னைக்கான முதல் ரவுண்டை காமிக்கிறாங்க. பட் நீங்க காலையிலே ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோமோ வந்துச்சுல, அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா இன்னைக்கான அந்த மாஸ்க் டாஸ்க் ஒரு மூணு ரவுண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள சீன் தான் அங்க காமிச்சிருப்பாங்க. ஏன்னா பதினோரு பேர் தான் உள்ள கேம் ஆடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த முதல் ப்ரோமோல. பட் இந்த இரண்டாவது ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான டாஸ்க் அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. பதினாறு பேர் கேம்குள்ள இருக்காங்க, ரெண்டு பேர் தான் அவுட் ஆகி வெளியே இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், பாரு, கெமி. இந்த ரெண்டு பேர் அவுட் ஆகி வெளியே நிற்கிறாங்க. பதினாறு பேர் உள்ள இருக்காங்க. பதினஞ்சு ஸ்லாட் தான் இருக்கு. பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இதுல நீங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியும், நம்ம எஃப்ஜே இருக்காப்ல, ஸோ எஃப்ஜே வந்து நம்ம வினோத் அவர்களுக்கான மாஸ்க் எடுத்து கையில வச்சிருக்காங்க. மத்தபடி எல்லாருமே மாஸ்கை உள்ள வச்சுட்டாங்க. இதுக்கு தான் சொல்றேன் இவங்க இந்த மாதிரி டாஸ்க்கு ஆக மாட்டாங்கன்னு. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவு மாஸ்க் உள்ள போயிச்சா ஓகே, ஒரு நாலஞ்சு பேராச்சும் வெளியே இருந்து டிமாண்ட் பண்ணணும். நீ வை நான் வைக்கேன், நீ வை நான் வைக்கேன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணணும். அப்பதான் கேம் பார்க்க நல்லா இருக்கும். பட் இவங்க டிமாண்ட் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நம்ம மாஸ்க் உள்ள போனா போதும்பா, யாருக்கு மாஸ்க் போனா என்ன போகாட்டி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்த மாஸ்க்கை கொண்டு உள்ள வச்சிடுறாங்க. நம்ம மாஸ்க்னா அவங்க மாஸ்க் இல்ல, கையில எடுத்த மாஸ்க்கை டக்குன்னு உள்ள வச்சிடணும்னு சொல்லிட்டு ஓடி போய் வச்சிடுறாங்க. அந்த வகையில நம்ம எஃப்ஜே வந்து வினோத் அவர்களுக்கான மாஸ்க்கை கையில வச்சிருக்காங்க. சோ இதுக்கு தான் பாரு சைட்ல இருந்து கை தட்டுறாங்க, வரே வரே வா, இதான் எதிர்பார்த்தேன், தெரிஞ்ச விஷயம் தானேன்னு சொல்லிட்டு பாரு அவர்கள் கை தட்டிட்டு அப்படியே அந்த இதுக்குள்ள போறாங்க. அந்த கேம் நடக்கிற அந்த கிரவுண்டுக்குள்ள போறாங்க. போகும்போது சைட்ல இருந்து சபரி என்ன சொல்றாங்கன்னா, பாரு பின்னாடி வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன், எதுக்கு எதுக்கு இப்ப பாரு அவர்கள் ஓகே அந்த கிரவுண்டுக்குள்ள போற தப்பு தான், அந்த லைனை தாண்டி உள்ள போக கூடாது, அவுட் ஆனவங்களாம் வெளியே தான் நிக்கணும், அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே தான். நீங்க ஏன் சொல்றீங்க? வீட்டுக்குள்ள தலைன்னு ஒருத்தன் இருக்கான்ல, தலை சொல்ல வேண்டியதுதானே. இப்ப நான் வந்து சபரி அந்த இடத்துல குத்தம் சொல்லணும்னு சொல்ல, ஆனா சபரியுமே வாண்டடா நிறைய இடத்துல பண்றாருன்னு சொல்றேன். இப்போ நம்ம பார்வை மட்டும் வாண்டடா பண்றாங்கன்னு சொல்றோம்ல, இப்போ சபரியுமே வாண்டடா தான் பண்றாரு. இந்த கேமை ஒன்னும் ஆர்கனைஸ் பண்ணி பண்றது வந்து சபரி கிடையாது, பிக் பாஸ் தலை, இந்த ரெண்டு பேர் தான் பண்றாங்க. ஓகேவா? ஒன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணணும், இல்லன்னா அங்க நிக்கிற தலை சொல்லணும், வெளியே போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட்டு இன்னொரு ஆள் சொல்லக்கூடாது. அப்ப பாரு உள்ள போய் கத்தமும் சபரி வந்து வாங்க வெளியே வந்து நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க அப்படின்னு பாரு டென்ஷன் ஆயிட்டாங்க. பாஸ் என்ன பிரச்சனை உங்களுக்கு, நான் எங்க வேணா நிப்பேன், சும்மா நோய் நோயின்னு வராங்க சரியா, என்ன உங்களுக்கு பிரச்சனை, நான் இங்க தான் நிக்கேன்னு சொல்லிட்டு பார்வர்கள் கத்துறாங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் கரெக்ட் தான். இதுல கேட்டது நம்ம தலையா இருந்தா பரவாயில்ல, யாரு நம்ம துஷாரா இருந்தா பரவாயில்ல. பட் துஷாருக்கு அங்க நிறைய வேலைகள் இருக்கு, அவர் கழுத்தை இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து கடிக்க கொடுத்துட்டு இருக்காரு. அதனால அவருக்கு அந்த பக்கம் நிறைய வேலைகள் இருக்கனால அவர் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க அவருக்கு டைம் கிடையாது. ஓகேவா? அதனால அவர் இந்த விஷயத்தை கவனிக்க மாட்டாரு. பட் பிக் பாஸ் இந்த விஷயத்தை சொல்ல மாட்டார், அது நமக்கே தெரியும். பிக் பாஸ் எப்பவுமே வீட்டுக்குள்ள சண்டை நடந்தா ஓகேன்னு இருப்பாரு. பட் இவங்க ஏன் சொல்றாங்க அப்படி இருக்கும்போது இவங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அப்ப அந்த இடத்துல சபரி வாண்டடா சொல்றது வந்து அவங்களும் ஒரு கண்டென்ட் எடுக்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம பார்வர்கள் சண்டை போடுறாங்க. பாஸ் உங்க வேலையை பாருங்க சரியா, சும்மா சும்மா ஏதாவது வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சண்டையை போடுறாங்க. அப்ப சபரி கத்திட்டாங்க, பா என்னமோ பண்ணுங்க என்னமோ பண்ணிட்டு பாங்க, சும்மா கிடந்து கத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சபரியும் கத்துறாங்க, அதுக்கு பாருவும் கத்துறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்காங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் சண்டை வருது. இங்க எங்க இருந்து கனி அவர்கள் வந்தாங்க? கனி அவர்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? சோ கனி அவர்களுமே இந்த கேமுக்குள்ள இறங்கிட்டாங்க. யார் என்ன கத்துனாலும் சரி, கனி அவர்கள் உள்ள போய் நம்ம ஆட்டத்தை போட்டுறணும், நம்ம ஒரு அடியை போட்டுறணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. முக்கியமா பார்வர்கள் இந்த வீட்டுல என்ன கண்டென்ட் பண்ணாலும் அந்த கண்டென்ட்டை உடைக்கணும்னு சொல்லிட்டு கனி அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது அன்பு கேம், அன்பு ஜெயிக்கும் நம்புறீங்களா? நம்புறீங்களா காய்ஸ்? அன்பு ஜெயிக்கும்னு, அன்பு ஜெயிக்கும். ஸோ அந்த வகையில நம்ம அன்பு கேங்கோட தலைவியான கனி அவர்கள் டக்குன்னு குறுக்க வந்து, ஏங்க ரூல்ஸ்னு ஒன்று இருந்தால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, தேவையில்லாம இப்படி பண்ற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அன்பு கேங்கோட தலைவி கனி அவர்கள் கத்துறாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து நம்ம பாரு அவர்கள், எதுங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, நீங்க எங்க தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வெளியே தானே இருக்கேன், ம் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாரு அவர்களும் கத்துறாங்க. மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? இதுல எனக்கு தெரிஞ்சு இந்த முதல் ரவுண்ட்ல வினோத் அவர்கள் தான் அவுட் ஆகி வெளியே வருவாங்க. பாவம் அந்த மனுஷனுக்கு காலும் சரியில்லை, அவர் பாவம் ஓடிட்டு இருக்க முடியாது. ஸோ வினோத் வந்து ஈஸியாக அவுட் பண்ணிடுவாங்க. பட் வினோத் யாருக்கான மாஸ்க் தூக்கி உள்ள வச்சாருன்னு தெரியல. வினோத் நினைச்சிருந்தா வேற ஏதாவது மா மாஸ்க் தூக்கி கையில் வச்சு டிமாண்ட் பண்ணியிருந்தா ஆட்டம் வேற மாதிரி போயிருந்திருக்கும். பட் வினோத் அந்த விஷயத்த பண்ணல, அவர் பாட்டு கையில் எடுத்த மாஸ்க் உள்ள வச்சிட்டாரு நினைக்கிறேன். ஸோ வினோத் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ரவுண்ட்ல அவுட் ஆவாப்ல. நீங்களே பார்த்துருப்பீங்க, முதல் ப்ரோமோல மொத்தம் பதினோரு பேர் தான் உள்ளே இருக்காங்க ஆட்டையில. ஸோ ஏகப்பட்ட பேர் லை லைன் அவுட் ஆயிட்டு இருக்காங்க. இவங்க அவுட் ஆயிருவாங்க ப்ரோ ஈஸியா. ஏன்னா இவங்களுக்கு டிமாண்ட் பண்ணணும், அந்த டாஸ்க்கை வந்து கொஞ்சம் பெருசாக விளையாடணும்ல ஆசையே கிடையாது. இவங்க நினைக்கிறது என்னன்னா டக்கு டக்குன்னு உள்ள வச்சா அடுத்த அடுத்த ரவுண்டு போய்கிட்டே இருக்கலாம், டக்கு டக்குன்னு வைங்க, யார் வின் பண்றாங்களோ வின் பண்ணிட்டு போறாங்க, அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. இவங்க யாருமே அவங்க வின் பண்ணணும், அவங்க அந்த இடத்துல ஒரு ஒரு மாசை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாமே அப்படித்தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டீம் டீமாக ஃபார்ம் ஆகி மற்ற டீமெல்லாம் அடிச்சு தவு நவுத்திட்டு அவங்க எப்படியா வின் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. லாஸ்ட் சீசன் கூட பார்த்துருப்பீங்க, எவ்வளோக்குள்ள டஃப்பாக போச்சு, எவ்வளோக்குள்ள டஃப்பாக போச்சு. கடைசியில் நம்ம சிவா ப்ரோ பொம்மையே இருந்திருக்கும், இன்னொன்று யாரோட பொம்மையே இருந்திருக்குமே, ரெண்டு பேர் பொம்மை உள்ள இருந்திருக்கும். சிவா ப்ரோக்கு பதிலாக நம்ம அருண் அவர்கள் உள்ள போய் கேம் ஆடுவாங்க. அந்த டாஸ்க்லாம் பார்க்கவே ரொம்ப விறுவிறுப்பாக இருந்து யார் பொம்மை உள்ள போகும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு அந்த டாஸ்க். பட் இவங்க அப்படியே பண்றாங்க, சும்மா வெத்து சீனு அப்படியே சட்டை பண்ணியெல்லாம் மாட்டிட்டு வந்துட்டு போமா ஆட்டத்துக்கு போமா ஆட்டத்துக்கு போமாங்க. அவ்வளோ தூரம் ஒரு பையன் ஆட்டத்துக்கு போன மாதிரி தெரியல, ஒரு பையன் ஆட்டத்துக்கு போன மாதிரி பூரா பையன் எடுத்து எடுத்து மாஸ்க்கை கொண்டு வச்சுட்டு நம்ம வேலை முடிஞ்சிட்டு வா அப்படின்னு மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் திவாகரை பாராட்டுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா திவாகரன் விக்கல்ஸ் விக்ரம் ரெண்டு பேரும் பயங்கரமா டஃப் கொடுத்து விளையாடிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே டப்பு டப்புன்னு சூப்பரா விளையாடுறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் ஓகே, நான் நான் கூட நினைச்சேன் இவர் அவர் பேர் என்ன தண்ணி பழம் கொஞ்சம் தடுமாறிடுவார்னு நினைச்சேன். தண்ணி பழம் தடுமாறுன மாதிரியே இல்லை. அவர் ரொம்ப ஃபன்னாக விளையாண்டுட்டு இருக்காரு ப்ரோ. அவர் வந்து அவரோட மாஸ்க் உள்ள போதான்லாம் கவனிக்க மாட்டேங்காரு பெருசா. அவருக்கு ஏதாவது ஒரு மாஸ்க்கை போய் எடுத்துடணும், எடுத்துட்டு உள்ள கொண்டு வச்சிடணும், வச்சுட்டு உடனே கத்தணும் ஏய் ஏய் அப்படின்னு சொல்லி கத்தணும். இதுதான் அவருக்கான கேம் வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான், அதான் இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பேர் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அஞ்சு பேர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் பிக் பாஸ் ஒரு பவரை கொடுக்குறாரு. டீலக்ஸ் ரூம்காரங்க உள்ள போகலாம், பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸும் உள்ள போகலாம். பட் டீலக்ஸ் ரூம்காரங்க மட்டும்தான் பிடிக்கணும், யாரையா பிடிச்சி வைக்கணும்னா வைக்கணும். பட் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து யாரையுமே பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பவராக கொடுக்குறாங்க போல. ஸோ பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க ப்ரோ. அதாவது ஒரு கேம்னு வந்துட்டா ரெண்டு சைடும் ஒரே மாதிரி விடணும். டீலக்ஸ் ரூம் பிடிக்கலாம், பிக் பாஸ் ஹவுஸ் மட்டும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வைக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? அப்படி பார்க்க போனால் அப்போ வாரம் வாரம் டீலக்ஸ் ரூமுக்கு வந்து மாறி போகிறதுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி வச்சா ஓகேன்னு சொல்லலாம். அப்போ வந்து தகுதியான ஆட்கள் அங்கே இருப்பாங்க, ஓகேன்னு சொல்லலாம். இவங்க ஏதோ ஒரு டிஃப்ரெண்டாக இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி விட்டுட்டு ஒரு ஆட்கள் அங்கே வைக்கிறாங்க. அங்கே இருக்க முக்காவாசி மிச்சராக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க கையில் தூக்கி பவரை கொடுக்கும்போது அப்படி தான் இருக்கும் ஆட்டம். ஸோ அப்படி தான் இருக்கும். இதுதான் என்னோட கெஸ்ஸாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. வரப்போகிற வாரங்களில் டீலக்ஸ் ரூமுக்கு மாறி போகிறதுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி வைக்கணும். எப்படி ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு டீலக்ஸ் ரூமையும் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸையும் மோத விடுங்க. மோத விட்டு எப்படி வின் பண்ணுறாங்களோ அதன் அடிப்படையில் மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாருமே அதுக்கு டஃப் கொடுப்பாங்க. ஏன்னா டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட் நிறைய இருக்குல்ல, எல்லா வகையிலும் பெனிஃபிட் கொடுக்குறீங்க. சாப்பிட்றதுக்கு பெனிஃபிட், தூங்குறதுக்கு பெனிஃபிட், வேலை செய்யறதுக்கு பெனிஃபிட், டாஸ்க்குன்னு வந்தால் பெனிஃபிட், எல்லா வகையிலும் பெனிஃபிட் இருக்கும்போது அங்கே ஒரு டிசர்வான ஆள் இருக்கணும். எப்படி அங்கே ஒரு டிசர்வான ஆள் இருக்கணும், அவர் அந்த இடத்துக்கு நல்ல ஒரு டஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கு, என்ன மாதிரி கொண்டு போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, பார்வர்கள் உள்ள போனது தப்பாவே இருந்தாலும், சபரி அவர்கள் கேட்டது கண்டென்ட்டாகவே இருந்தாலும், அதில் ஓகே ஒரு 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 விஷயத்துக்காண்டி கேட்குறாங்கன்னா இருந்தாலும், கனியக்கா எதுக்குள்ள வராங்க? கனியக்காக்கு இங்கே என்ன வேலை? கனியக்கா வந்து இந்த வீட்டோட தலைவர் கிடையாதுல்ல. கனியக்கா அந்த வீட்டோட தலைவர் கிடையாது, அந்த டாஸ்க்கை மேனேஜ் பண்ற ஆள் கிடையாது. அப்பம் எதற்கு கனியக்கா உள்ள வராங்க? அப்ப நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி அந்த அன்பு கேங் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்குது. அன்பு கேங் வந்து ஃபார்ம் ஆகி ஒரு டிஃப்ரெண்டா அப்படியே இவங்க எல்லாம் மொத்தமா ஒரு கூட்டணி சேர்ந்து யார் என்ன என்ன பண்ணாலும் பரவாயில்ல, இவங்க அந்த கூட்டணியை வச்சு அடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அது டாஸ்க்குன்னு வந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள ஒரு சண்டை வந்தாலும் சரி, அவங்க கூட்டத்தை வச்சு மோதணும்னு சொல்லி முடிவு பண்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நான் கவனிச்ச வரைக்கும் எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. பார்க்கலாம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லிட்டு. பட் இப்படியே போச்சுன்னா கனியக்காவுக்கு பயங்கரமா நெகட்டிவ் வரும். ஏன்னா இப்பவே மக்கள் எல்லாம் எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, முதல் நாள் கனியக்கா சும்மா தானே இருந்தாங்க, அமைதியா சுத்திட்டு இருந்த கனியக்கா இப்ப மட்டும் என்ன எந்திரிச்சு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கனியக்கா நடிக்கிறாங்க, இல்ல இதான் கனியக்காக்கான உண்மை முகமா, கனி வந்து பயங்கரமான கன்னிங் கேம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு கனி அவர்களுக்குமே பயங்கரமான நெகட்டிவ் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னும் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை உள்ள வந்து வாயை கொடுத்து பயங்கரமா சிக்கிக்கிட்டாங்கன்னா கனியை வந்து கண்டிப்பா மக்கள் முடிச்சு விட்டுருவாங்க. அவ்வளவுதான். கனியக்காக்கு ஓட்டுகளே இருக்காது, அக்காவை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. என்னதான் அவங்க குக்கு வித் கோமாளியில வின் பண்ணாலும் அங்க மூணு பேர் தான் ஜட்ஜ் பண்ணாங்க. இல்ல அவங்க பண்ணாம ரெண்டு பேரும் நினைக்கிறேன், ரெண்டு பேர் தான் அங்க ஜட்ஜ் பண்ணாங்க. இங்க வந்து லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. ஸோ அவங்க தான் ஜட்ஜ் பண்ண போறாங்க. ஸோ இங்கே அவங்களோட பருப்பு வேகாது, ஓகேவா? அவங்க என்னதான் இங்க சமைச்சு மக்களுக்கு அப்படியே சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாலும் அது மக்கள் கிட்ட வேகாது. என்ன பொறுத்தவரை இது செல்லுபடி ஆகாது. ஸோ பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு சில இடங்களில் நமக்கும் பாரு பண்றது கரெக்டுன்னு தான் தோணுது. இவங்கெல்லாம் சேர்ந்து பாரு ஆப்போசிட் பண்ற மாதிரி தோணுது. பட் இன்னொரு இடங்களில் பார்க்கும்போது பார்வக்கா பண்றது இரிட்டேட்டாகவும் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததுல பார்க்கலாம்.